அயோத்தி ராம ஜென்ம பூமியில் இன்னும் சற்று நேரத்தில் ஸ்ரீ பாலராமரின் சிலை பிரதிஷ்டை செய்யப்பட உள்ளது. நாடே விழாக்கோலம் பூண்டுள்ளது. இந்த நேரத்தில் இந்த சிறப்பு நேரலையில் நம்மோடு இணைகிறார் ஆன்மீக சொற்பொழிவாளர் திருமதி ரேகா மணி அவர்கள். அவரை வரவேற்கலாம். வணக்கம்.
வணக்கம். உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலை பெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. Jaya Plus தொலைக்காட்சி நேயர்களுக்கு இனிய வணக்கம். மனிதன் தன்னுடைய நடத்தையினால் தெய்வமாகலாம் என்கின்ற ஒரு தத்துவத்தை உணர்த்தக்கூடிய இதிகாசம் ராமகாதை. ராமபெருமானினுடைய அருளானது இன்று அனைவருக்கும் முழுமையாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணத்திலே நாம் அமைந்திருக்கிறோம். பல ஆண்டு போராட்டம் இன்று நிறைவேறக்கூடிய சூழலை நாம் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். அயோத்தியில் ஸ்ரீராம ஜென்ம பூமியில் ராமர் பிறந்த அந்த இடத்தில் பாலராமர் சிலையானது கோவிலிலே இன்னும் சில நிமிடத்தில் பிரதிஷ்டை செய்யப்பட இருக்கிறது. பல ஆண்டு கனவு இன்று நிறைவேறப் போகிறது என்கின்ற மகிழ்ச்சியோடு அந்த நகரமே, ஏன் இந்த நாடே விழாக்கோலம் பூண்டிருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். அயோத்தி அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே ராம காதையில ராமர் பட்டாபிஷேகம் நிகழ இருக்கிறது, ராமன் முடிசூட இருக்கிறான் என்று தெரிந்தவுடன் அயோத்தி நகரமானது எப்படி விழா கோலம் பூண்டிருந்ததோ அதே போன்ற ஒரு நிலைதான் இப்பொழுது நாடெங்கிலும் இருந்து கொண்டிருக்கிறது என்று நாம் சொல்லலாம். செவ்விய மதுரம் சேர்ந்த நல்பொருளின் சீரிய கூறிய தீஞ்சொல் வவ்விய கவிஞர் அனைவரும் வடநூல் முனிவரும் புகழ்ந்தது வரம்பு இல் எவ்வுலகத்தோர் யாவரும் தவம் செய்து ஏறுவான் ஆதரிக்கின்ற அவ்வுலகத்தோர் இழிவதற்கு அருத்தி புரிகின்றது அயோத்தி மாநகரம். செம்மையான இனிமையான அழகு பொருந்திய கவியில் மிக சிறந்த புலவர்கள் எல்லாம் வியந்து பார்க்கக்கூடிய அளவிற்கு மிக பெரும் நகரமாக அயோத்தி மாநகரானது விளங்கியது. அந்த அயோத்தி மாநகரத்தில் இருப்பதே சிறப்பு என்று போற்றப்படுகிறது. வீடு பேற்றை விரும்பி தேவலோகத்திற்கு சென்றவர்கள் கூட, முனிவர்கள் கூட மீண்டும் இந்த பூமிக்கு வர வேண்டும் என்று சொன்னால் அந்த அயோத்தி மாநகரில் பிறக்க வேண்டும் என்று ஆசைப்படுகின்ற அளவிற்கு மிக பெரும் சிறப்பு வாய்ந்த நகரமாக அயோத்தி மாநகரானது திகழ்கிறது. இன்று அந்த அயோத்தி மாநகரில் தெருவெங்கிலும் கோலாகலம், மக்கள் மனங்களிலெல்லாம் ராமபிரானின் நாமமானது இடைவிடாமல் ஒலித்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அத்தகைய பாக்கியத்தை இன்று நாம் Jaya Plus தொலைக்காட்சியின் வாயிலாக நேரடியாக கண்டு கொண்டிருக்கிறோம். உலகம் முழுவதும் உள்ள கோடிக்கணக்கான இந்துக்களினுடைய ஆசை இன்று நிறைவேறக்கூடிய தருணத்தில் இருக்கிறோம். ராம ஜென்ம பூமியில் பிரம்மாண்ட ராமர் கோவில் கும்பாபிஷேகத்தில் இன்று நாம் நேரடியாக கண்டு ரசித்து கொண்டிருக்கிறோம். ராமாயணத்தை படிக்கின்ற பொழுதே மனதில் மிக பெரும் புண்ணியமானது ஏற்படும். இப்ப நீர்நிலைகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா நிறைய நீர்நிலைகள் இருக்கு. ஏரி, குளம், ஆறு, குட்டை, இல்லை நம்ம வீடுகளில் பெறக்கூடிய நீர், இப்படி பல வகைகளில் இருக்கக்கூடிய நீரானது நமக்கு பயன்படும். ஆனா நாம ஒரு புனித நதி அப்படின்னு சொன்னா கங்கையை சொல்வோம், காவிரியை சொல்வோம், சரயு நதியை சொல்லுவோம், இப்படி நிறைய நதிகளை நாம சொல்லுவோம். அந்த நதிகள்ல போய் நீராடி வருகின்ற பொழுது நம்முடைய பாவங்களெல்லாம் தீர்ந்துவிடும், பாவங்களெல்லாம் விலகிவிடும் என்று நம்புகிறோம் அல்லவா? அதே போல எத்தனையோ இதிகாசங்கள், இலக்கியங்கள், நூல்கள் நம்முடைய அறிவு பசியை போக்கினாலும் கூட நம்முடைய பாவத்தை போக்கக்கூடிய சிறந்த இதிகாசம் என்று சொன்னால் அது ராமகாதை. ராமன் பயணித்த அந்த பாதை, அந்த அறம் நிறைந்த பாதையில் நாம் பயணிக்கின்ற பொழுது வாழ்க்கையின் எல்லாவித நன்மை நன்மைகளையும் நாம் பெற முடியும். ராமபிரான் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா வாழ்க்கையில நமக்கு என்னென்ன சூழல்ல என்னென்ன அறங்கள் தேவை என்பதை தன்னுடைய வாழ்க்கையின் மூலமாகவே வாழ்ந்து காட்டியவர். ஒரு பரம்பொருள் அப்படின்னா அந்த பரம்பொருளை நாம் எப்படியெல்லாம் பார்க்கின்றோம் என்கின்ற ஒரு ஆசை இருக்கும். பரம்பொருளை குழந்தையாக நாம் பார்ப்போம், நம் வீட்டு செல்ல பிள்ளையாக நாம் பார்ப்போம், தலைவனாக பார்ப்போம், அறமூர்த்தியாக பார்ப்போம், அருள் பாலிப்பவனாக பார்ப்போம். இப்படி பல கண்ணோட்டத்தில் ராமபிரான் நம் கண்முன்னே தெரிந்தாலும் கூட இன்று பாலராமராக அயோத்தியிலே இன்று பட்டாபிஷேகம் என்றுதான் சொல்ல வேண்டும். அயோத்தியில் குடமுழுக்கு மிக விமர்சையாக அனைத்து ஏற்பாடுகளும் நடைபெற்று வருகிறது. ராமர் கோவில்ல மும்மூர்த்திகள்ல ஒருவரான விஷ்ணுவினுடைய அவதாரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா மனிதனாக பிறந்து ஒரு ஒரு நிமிடத்துல நினைச்சிருந்தா பாவங்களையெல்லாம் போக்கிவிட்டு அவர் இந்த தேசத்தை அறம் நிறைந்த அருள் நிறைந்த தேசமாக மாற்றி இருக்கக்கூடும். ஆனால் தயரதனுக்கு மகனாக பிறந்து பலவித துன்பங்களை அடைந்து பல அரக்கர்களை தன்னுடைய வில்லினால் வதம் செய்து இந்த நாட்டிற்கு நன்மையை அவர் ஏற்படுத்தி கொடுக்க என்ன காரணம்? மனிதனாக அவர் பிறவி எடுத்ததற்கு என்ன காரணம்?
மனிதர்கள் எப்படியெல்லாம் இருக்க வேண்டும் என்பதை அவருடைய அந்த வாழ்க்கை மிக சிறப்பாக நமக்கு வெளிப்படுத்துகிறது. பரம்பொருள் என்று சொல்கின்ற பொழுது அவருடைய அழகை பற்றி நாம் பேசிக் கொண்டிருந்தோம். அவரை பல விதங்களில் நாம் கண்ணார கண்டு ரசித்து கொண்டிருக்கிறோம். அப்படி ராமபிரானினுடைய அந்த உருவத்தை பார்க்கின்ற பொழுது இன்று பாலராமராக நம் முன்னே அவர் காட்சி தர இருக்கிறார். கோடான கோடி கண்கள் வேண்டும் அந்த அழகினை பார்ப்பதற்கு. அப்படி அந்த ராம காதையிலே ராமபிரானினுடைய அழகை விவரிக்கின்ற பொழுது, அவரை மக்கள் பார்க்கின்ற பொழுது, தோள் கண்டார் தோளே கண்டார், தொடுகழல் கமல மன்ன தாழ் கண்டார் தாளே கண்டார், தடக்கை கண்டாரும் அஃதே, வாழ்கொண்ட கண்ணார் யாரே வடிவினை முடியக் கண்டார், ஊழ்கொண்ட சமயத்தன்னான் உருவு கண்டாரை ஒத்தார். ராமனின் ராமபிரானினுடைய தோளை பார்ப்பவர்கள் தோளை மட்டும்தான் பார்த்து கொண்டிருந்தனர். அவ்வளவு அழகு. அதிலிருந்து நாம் வேறு ஒரு இடத்திற்கு நகர முடியாத அளவிற்கு நம் பார்வையானது அந்த இடத்திலே கட்டுண்டு விட்டது என்று சொல்ல வேண்டும். அதே போல ராமபிரானின் தொடுகழல், அந்த காலை கண்டவர்கள் காலை மட்டுமே பார்த்து கொண்டிருந்தனர். கரங்களை கண்டவர் அந்த அருள் நிறைந்த கரங்களை மட்டுமே பார்த்து கொண்டிருந்தனர். இப்படி ராமபிரானினுடைய அழகானது பார்க்க பார்க்க உள்ளுக்குள்ளே நமக்கு இன்பம் ஏற்படுத்தக்கூடிய ஒன்றாகவே இருந்திருக்கிறது. அதனால் தான் அவருடைய அழகை வெளிப்படுத்துவதற்கும் நம்முடைய கண் பார்வையானது வேறு இடங்களுக்கு செல்ல முடியாத அளவிற்கு கட்டி போட்ட ஒன்றாகவும் இருக்கிறது. அது மட்டுமா, அவருடைய வீரத்தை நாம் சொல்கின்ற பொழுது தன்னுடைய ஒரு வில்லினால் ஒரு அம்பினால் அறத்தை நிலைநாட்டுவதற்கு ஏராளமான அரக்கர்களை வதம் செய்தார். அதுபோல நாட்டிலே இருக்கக்கூடிய எல்லா தீய சக்திகளும் ஒழிந்து அனைவருக்கும் நல்ல சக்தியானது வெளிப்பட வேண்டும் என்ற ஒரு நாளை நோக்கி நாம் இன்று பயணப்பட்டு கொண்டிருக்கிறோம். அனைவருடைய எதிர்பார்ப்பும் எப்பொழுது பாத்திரமானவர்கள் நிறைய பேர் இருக்கின்றனர். அப்படி நாம அந்த ஒவ்வொருத்தரா சொல்கின்ற பொழுது குகனை பற்றி பார்க்கலாம். ஆழ நெடுந்திரை யாரு கடந்திவர் போவாரோ, வேழ நெடும்படை கண்டு விளங்கிடும் வில்லாலோ, தோழமை என்றவர் சொல்லிய சொல் ஒரு சொல்லன்றோ, ஏழமை வேடன் இறந்திலன் என்றனை ஏசாரோ என்று தோழமை, நீ என்னுடைய தோழன்பா அப்படின்னு ராமபிரான் சொல்லிட்டாரு. அந்த தோழன் என்கின்ற வார்த்தைக்கான ஒரு முழு அர்த்தத்தை நான் தர வேண்டும் இல்லையா? கங்கை கரையினுடைய எதிர்கரையில பரதன் வந்து நிற்கின்றான். அந்த பரதனை பார்க்கின்ற பொழுது குகன் என்ன நினைக்கிறான்? போருக்குத்தான் வந்து விட்டான் போல, நம் ராமபிரானுடன் போரிட்டு வென்று விடுவானோ, இல்லை ராமபிரானுடன் போரிட்டு அவரை மிகுந்த வேதனைக்கு உள்ளாக்கி விடுவானோ என்கின்ற எண்ணமெல்லாம் குகனுக்கு தோன்றுகிறது. அப்ப கிட்ட நெருங்கி போய் பார்க்கிறான். பரதன் கிட்ட போகின்ற பொழுது போர்க்கோலம் கிடையாது, ஒரு நல்ல ஒரு அலங்காரமான உடை கிடையாது, சோர்வடைந்த ஒரு முகம், அழுக்கு ஆன ஒரு ஆடை அணிந்து கொண்டிருக்கிறான். இவனா நம்முடைய தலைவனோட போரிட வந்திருக்கிறான், போர்க்கோலமே இல்லையே என்று குகன் அந்த இடத்திலே பார்க்கிறான். அது மட்டும் இல்ல, நம் தலைவனினுடைய உருவத்தை ஒத்தவனாக இருக்கிறானே, அப்ப இவன் போய் போரிட வந்திருப்பானா அப்படின்னு வந்து சிந்திக்கிறான் பாருங்க. தலைவன் மட்டும் இல்ல, தலைவனினுடைய உருவத்தை அந்த சாயலை கொண்டவர்கள் கூட நல்லவர்களாகத்தான் இருப்பான் என்கின்ற அந்த எண்ணமானது அப்பொழுது குகனினுடைய மனதிலே தோன்றுகிறது என்று சொன்னால், ராமபிரானை நேரிலே காணாமல் அவரை பற்றி கேள்விப்பட்டு மட்டுமே ராமபிரான் மீது மிகுந்த பேரன்பு கொண்டவனாக குகன் விளங்கி இருக்கிறான். இப்படி குகன் மட்டும் இல்லைங்க, ராமபிரானினுடைய அந்த நாமத்தை கேட்கின்ற பொழுது, உச்சரிக்கின்ற பொழுது நாமெல்லாம் அவனுடைய அன்பிற்கு பாத்திரமாகி போனவர்கள் என்று தான் சொல்ல வேண்டும். இப்படி ராமபிரானினுடைய பெருமைகளை நாம் பேசிக்கொண்டே சென்றிருக்கின்ற பொழுது அந்த கோவிலினுடைய அழகை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். பக்தர்கள் எல்லாம் அந்த இடத்திலே திரளாக கூடியிருக்கின்றனர். ஆடல், பாடல், இசை, இசையின் மூலமாக இறைவனினுடைய பக்தியை நாம் விரைவில் பெற முடியும் என்பதற்காக அங்கு இசை கச்சேரி எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. ராமபிரானினுடைய நாமத்தை நாம் மனதால் எண்ணிக்கொண்டிருக்கிறோம். தொடர்ந்து நாம் பேசுவோம் நேரல்.